ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். எனது அன்பிற்கினிய Maars Media நேயர்கள் எல்லோருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீதிமான், ஆயுள்காரகன், தர்மவான் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி. இதுவரைக்கும் கும்பராசிலேயே வக்ரகதியில் இருந்தார். ஏன்னா வக்ரம் அப்படிங்கும்போது சூரியனுக்கு அந்த இதில் சொன்னேன்ல, அந்த மாதிரி வக்ரம் பின்னோக்கி நகர்றது. இப்போது அதே கும்பராசியில் 15/11/2024 முதல் 29/3/2025 வரைக்கும் வக்ர நிவர்த்தியாகி முழு பலத்தோட, அசுப கிரகம் அப்படின்னாலும் முழு முழு பலத்தோட அவர் வந்து கும்பராசியில் ஆட்சி மூலத்திரிகோணம் அடைந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது கிட்டத்தட்ட 135 நாட்கள் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். நிறைய பேருக்கு நல்லது, நிறைய பேருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்து ஒரு தெளிவை கொடுப்பார். ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் யாருக்கு கெடுதல் செய்ய மாட்டார். ஒரு பிரச்சனைகள் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கொடுக்குறார் அப்படின்னா அதுலேருந்து ஒரு நிவர்த்தியும் அவர் கொடுப்பார். ஏன்னா நம்ம அதுலேருந்து வெளியில் வரணும். இப்போது இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசிலேயே ஆட்சி மூலத்திரிகோணம் அடைஞ்சு 135 நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுக்கப்புறம் அவர் மீனராசிக்கு போகிறார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். ஏன்னா நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேருக்கு அந்த நாங்கள் போடுற பதிவுகள் சேர்ந்துட்டுருக்கு, பார்க்குறீங்க. அது எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கறது. அதனால தான் நிறைய பதிவுகளை உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படின்னா, உங்களோட பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும். அதுதான். இப்போ இந்த கிரகம் அங்கே இருக்குது, அந்த கிரகம் இங்கே இருக்குது, ரெண்டு கூடையவன் அங்கே இருக்கான், இங்கே இருக்க நாலு கூடையவன் அங்கே இருக்கான், அதெல்லாம் வந்து அடுத்தது. ஆனால் உங்களோட பிரச்சனைகள் சால்வ் ஆகணும், ஓரளவுக்கு வெளியில் வரணும். அந்த வகையில் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் ஜாதக விஷயமாக பேசணுங்கிறீங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, ஹாய் சொல்லி வாங்க. ஏன்னா சில சமயம் நான் ரொம்ப கொஞ்சம் பிஸியாக இருக்கும்போது நான் உங்களுக்கு காலை அட்டன் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் இதே நம்பர் தான், அந்த ரோலிங்கில் வருது பார்த்தீங்களா, அந்த இதில் அந்த நம்பருக்கு ஹாய் சொல்லி வாங்க. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி நேயர்களே, இந்த அற்புதமான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி. இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ. உங்கள் ராசிநாதன் அவர் தான், தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் அவர் தான். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்கிறத அவர் பார்ப்பார் ராசிநாதனாக இருந்துட்டு.
ஏன்னா எல்லா கிரகத்துக்கும் வந்து 2 ஆதிபத்தியம், சூரிய சந்திராளுக்கு தான் கிடையாது. இந்த 2 ஆதிபத்தியம் அப்படிங்கும்போது ஒரு இது வந்து ராசிநாதன் உங்களை வேலையை கொடுத்துட்டு நீ செய்கிறியா இல்லையான்னு பார்த்துட்டு இருப்பார். கரெக்டாக நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா வருமானத்தையும் கொடுத்துருவார். ஏன்னா தன வாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் அவர் தான் கொடுத்துருவார். ஆக கொடுக்குற வேலையை பிடிச்சிக்கணும் டப்புன்னு. யாராக இருந்தாலும் எந்த வேலை கொடுத்தாலும் டக்குன்னு பிடிச்சிக்கணும். ஏன்னா மகரம் அப்படின்னாலே உழைக்கக்கூடிய ஒரு வர்க்கம். ஒரு அற்புதமான பலாபலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு உத்தியோகத்தில் குழப்பங்கள், ஏன்னா வக்கரகதியில் இருந்தார். இரண்டாம் இடத்துல வக்கரகதி, நிறைய பேருக்கு வேலை போச்சு. மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கெல்லாம் வேலை போச்சு. ஒன்றுமே கிடைக்கல, 3 மாதமாக வேலை இல்லை, உத்தியோகம் இல்லை, தொழில் வியாபாரம் ஏதோ போயிட்டு இருக்கு. மூட வேண்டாங்கிறதுல நீங்கள் ஏதோ பல்ல கடிச்சிக்கிட்டு ரன் பண்ணிகிட்டு இருக்கீங்க, பரவாயில்லைன்னு. உடல் ஆரோக்கியம் அது கொஞ்சம் பிரச்சனைகளை சந்தித்து ஒரு சின்ன மருத்துவ செலவுகள் வந்து அதுக்கப்புறம் கிளியர் ஆச்சு. இந்த மாதிரி குடும்பத்தில் பிரச்சனைகள், அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, பிரிவினைகள், ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு குழப்பம். சரி, வெளிநாட்டு தொடர்புகள் அப்படிங்கும்போது அதுவும் இழுபறியாச்சு. படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பு சரியாக அமையலை. படிக்கணும் படிக்கணும்னு நினைக்கிறாங்க, முடியல, தூக்கம்தான் வருது. புஸ்தகத்தை எடுத்து திறந்தாலே தூக்கம் வருது. அப்புறம் எப்படி படிக்க முடியும்? படித்தா தானே மார்க் வாங்க முடியும், எழுதினா தான் மார்க் வாங்க முடியும். முடியல. பரவாயில்லைன்னு கஷ்டப்பட்டு படிச்சிங்க, கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு மார்க்கை வாங்கிக்கிட்டு உருட்டி புரட்டிட்டீங்க 4 மாதம். இப்போ அவர் வக்ர நிவர்த்தி அடையிறது ஓரளவுக்கு உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இன்னும் 135 நாட்டில் அங்கே தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் அவர் இருக்கார். அதுக்கப்புறம் உங்களோட 3ஆம் இடமாகிய சகாயஸ்தானத்துக்கு போகிறார். ஸோ இப்போவே உங்களுக்கு சில நன்மைகளை கொடுக்க ஆரம்பிப்பார். ஆனால் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக தனம், வாக்கு, குடும்பம், 2 மூணுத்துலேயும் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் குழப்பம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகணும். யாருக்கும் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. இதுதான் நான் பண்ணித்தரேன் அப்படின்னு இந்த வாக்குறுதியே வேண்டாம். முடிஞ்சால் செய்யுங்க, உங்களால் முடியுமான்னு யோசிங்க, அதுக்கப்புறம் செய்யுங்க. தனம், பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தர்மம் பண்ணுங்க, தானம் பண்ணுங்க, கடன் கொடுக்காதீங்க, திரும்பி வராது, நீங்களும் கேட்க முடியாது. ஸோ விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இப்போ படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல படிப்பு வரும். படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு வரும், நல்ல மார்க் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை.
திருமண யோகம் கூடி வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா குரு பகவான் தனது 9ஆம் பார்வையை உங்கள் ஜென்மராசியை பார்த்துட்டு இருக்கார். அற்புதமான ஒரு சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும். அதுவும் இப்போ சனீஸ்வர பகவானும் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். அற்புதமான பலன்கள், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். இரும்பு வியாபாரம் பண்ணுறவங்க, எண்ணெய் வியாபாரம், மளிகை கடை இதெல்லாம் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான பலாபலன்கள். தனவரவில் இருந்த தடை தாமதங்கள் விலகும். இப்போ வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது அப்படின்னாலும் வில்லங்கம் இல்லாமல் பார்த்து வாங்கணும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் கண்டிப்பாக குறையுங்க. அதுவும் இந்த மகர ராசியை சேர்ந்த பெண்களுக்கு இப்போ தான் ஒரு நிம்மதி. அப்பா, குடும்பத்தில் குழப்பம் இருந்திருக்கு, அந்த குழப்பமெல்லாம் விலகுனதுனால தான் உடம்புல ஒரு தெம்பு, சந்தோஷமாக இருப்பீங்க. வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கு இப்போ தான் முயற்சிகள் சாதகமாகும். ரொம்ப நாளாக இந்தியாவுக்கு வந்து ஏதாவது ஒரு உத்தியோகம் பார்க்கணும், தொழில் வியாபாரம் பண்ணணும், என்னடா அது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஒரு பாசிட்டிவ் இதுவே கிடைக்கல, இப்போ கிடைக்கும். அதேமாரி வெளிநாட்டிலேயே ஒரு சில தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, நடக்கலை, கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது, அதெல்லாம் இப்போ பூர்த்தி ஆகும். டென்ஷன் குறையும், நல்ல ஒரு தொழில் அமையும் உங்களுக்கு. இந்த சினிமா துறை மகர ராசியை சேர்ந்தவர்கள் இந்த கேமராவுக்கு பின்னாடி தான் நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது அந்த செட்டிங்ஸ் போடுறவங்க, அந்த மாதிரி விஷயத்தில் அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அரசியல்வாதிகள் நிதானமாக செயல்படணும், கவனமாக இருந்தால் வெற்றி. என்ன பேசுகிற வார்த்தைகள் சரியா, அந்த கவனமாக இருந்தாலே போதும். மற்றபடி உங்கள் ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவானை திருப்திப்படுத்த என்ன பண்ணணும்? சனீஸ்வர பகவானை தான் வழிபாடு பண்ணணும். ஏன்னா உங்கள் ராசிநாதனை கவர் பண்ணிட்டீங்கன்னா போதும். சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவான் காயத்ரி சொல்லுங்க. ஓம் காகத்வஜாய் வித்மகே கட்கஹஸ்தாய் தீமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம். எல் தீபம் போடுங்கோ, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் உங்கள் ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தியாகி அற்புதமான பலமான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.